வணக்கம். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் உண்டு, நிறைய ப்ராப்ளம்ஸ் உண்டு. ஆனால் அதெல் அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து உட்காந்து விவாதிச்சுட்டு இருந்தோம், வாதிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை ஓஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு தோழி எப்போ பாரு அவர் என்ன திட்டுறாரு, எப்போ பாரு அவர் என்ன ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறாரு, நான் எது சொன்னாலும் எது கூட கூட ஏதாவது ஒரு விவாதிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டு தான், இதெல்லாம் இருக்க தான் செய்யுது வாழ்க்கையில். நம்ம வந்து நம்மளை நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை பேசுகிறோம். ஆனால் அதை யார்கிட்ட பேசணும் அப்படின்றது இருக்குல்ல. சும்மா எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருக்கிறவங்க கிட்ட விவாதிச்சுட்டு நம்ம என்ன சாதிக்க போகிறோம்? ஒன்றும் கிடையாது. அவங்க எது சொன்னாலும் புரிஞ்சுக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம சொன்னால் புரியும் அப்படின்றவங்க கிட்ட கண்டிப்பாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எதுக்காக செஞ்சோம், இது தப்பா ரைட்டா அப்படின்றத நம்ம விளக்கலாம். எப்போது ஒருத்தர் கோவமாக இருக்காங்க, வந்து நம்மகிட்ட பேசுகிறாங்க. ஒரு நம்ம வீட்டில் வீட்டுக்காரே வச்சுப்போமே, கோவமாக இருக்கிறாரு, வந்து பேசுகிறாரு. நம்ம ஆளுங்க தான் எது இருந்தாலும் தாட்டு போட்டுன்னு குதிப்பாங்களே, உடனே இப்போ நம்ம நம்மளை அவளை இவளை எல்லாம் பேசுவாங்கல்ல. அப்போல்லாம் நமக்கு ரத்தம் கொதிக்கும், சூடு ஏறும், என்னடா பேசுகிற அப்படின்னு கேட்குறது கூட தோணும், அவனே இவனேன்னு பேசுறதுக்கும் தோணும். அப்படியெல்லாம் பேசுறதுனால ஒரு வார்த்தை முத்தும், ஒரு மா ஒரு வார்த்தை முந்தும், இப்படியெல்லாம் போகிறத நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அவங்க கத்த விட்டுட்டு அமைதியாக இருங்க. அப்போ நம்ம எதுவுமே விவாதிக்க வேண்டாம், வாதிக்க வேண்டாம். அதுக்கப்புறமா ரிலாக்ஸ் ஆன பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு நம்ம என்னப்பா இப்படி பண்ணீங்க, நான் இதுக்காக தானே இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். இது நான் யூஸ் பண்ணுற ட்ரிக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.